Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. அதாவது வந்து சர்க்கரை பாகுப்பது அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நம்ம வெல்லம் எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இப்போ இதோட பெரிய சைஸ் பழமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 பழம் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸில் இருக்கிறதுனால நான் ஒரு 3 பழம் உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ மூணையுமே இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சிட்டி உப்பு சேர்த்துக்கலாங்க. இது லாஸ்ட்டாக வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா அந்த சர்க்கரை பாகு, அது வந்து வடிகட்டி யூஸ் பண்ணி வடித்து எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இது வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா மட்டும் லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு மீடியம் சைஸ் ஒரு குழிக்கரண்டி எடுத்து ஒரு கரண்டி அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க மாவை. பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துட்டு லைட்டாக அதுக்கு மேலே எண்ணெய் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுனாலும் நல்லா இருக்காதுங்க. கரெக்டான பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நம்ம ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் ஈஸியாக இதை நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக், ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.